வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்ன நம்பி நிறைய பேர் பாக்குறீங்க. இப்ப பாருங்க, வேற லெவல்ல பக்காவா இருக்கிற வண்டி கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, ஒன்னாம் தேதியில இருந்து இது முப்பத்தொன்னாம் தேதிக்கும், இது நடுவுல ஆடி மாசம் வராது. அதுலயே நானு இந்த மாசம் ஐம்பத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேங்க. ஐம்பத்தி மூணு வண்டி சோலோ டென்ட் டீலர் எடுத்துன்னு போயிருக்காங்க, கஸ்டமர் எடுத்துன்னு போயிருக்காங்க. முப்பத்தி ஆறு வண்டி கஸ்டமர் கொடுத்துருக்கேன், மீதி வண்டிலாம் டீலர் கொடுத்தேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறேன். என்ன நம்பி எவ்வளவு பேர் எடுக்கிறீங்க, எடுக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கமெண்ட் பண்றவங்கள நான் பதிவு பண்ணினே வரேன். அவங்க பேர்லாம் எனக்கு அப்படியே மைண்ட் ஞாபகமா இருக்கு. பண்ணினே வாங்க. ஒரு நாள் கமெண்ட் பண்றவங்க எல்லா பேரும் நான் சொல்லுவேன், யாராவது எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னு அந்த லிஸ்ட் தான் எடுத்துனுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு நான் பெஸ்ட் பிரைஸா பண்ணி தருவேன். என்ன கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வராங்க. இப்ப எட்டியாஸ் பாருங்க, என்ன கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்தவங்க பேசின ரேட்ல இருந்து இன்னும் பாஞ்சாயிரம் குறைச்சி நான் இன்னும் இது பண்ணேன். ஏன்னா என்ன கமெண்ட் பண்ணிட்டு வந்தவங்க அதே மாதிரி என்ன கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. எல்லா வண்டியும் இப்ப காமிக்கிறேன். இப்ப ஷாப் வீடியோ தான் இந்த போ- இந்த மாசம் மட்டும் ஒரு அஞ்சு டைம் போட்டேங்க ஷாப் வீடியோ. ஒரு ஒரு டைம் பன்னெண்டு வண்டி பதிமூணு வண்டின்னு போட்டேன். எல்லாமே சோல்ட் அவுட். ஒரு ரெண்டு மூணு வண்டி தான் நிக்குது. மத்ததெல்லாம் கொடுத்து ஐம்பத்தி மூணு வண்டி கொடுத்துருக்கேன். ஐம்பத்தி மூணு வண்டி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars பாருங்க, மதிச்சு கமெண்ட் பண்றவங்க மதிச்சு நானும் உங்களுக்கு நல்ல வண்டி கொடுப்பேன். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்ப பாருங்க, இனோவா போடுறேன்னு இன்ஜின் காமிக்கிற எல்லாமே ஒரு லட்ச ரூபாய் வண்டி. சாதாரணமா ஒரு லட்ச ரூபாய் வண்டியை கொடுக்கட்டுமே நானு திருநெல்வேலி வரைக்கும் போற மாதிரி கொடுப்பேன். திருநெல்வேலியில போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, அடிக்காதுங்க ஆயிடுவேன். ஒரு லட்ச ரூபாய் வண்டி. அப்போ இப்போ இது வந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா. இந்த இனோவா எப்படி கொடுப்பேன்னு நினைச்சு பாருங்க. சுத்தமா தான் நம்ம கொடுப்போம். பக்கா கண்டிஷன் இருக்கு, இனோவா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குங்க. ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் வண்டி இருக்கு. எல்லாமே காமிக்கிறேன், எல்லாம் பாருங்க. ஸ்விஃப்ட் பாருங்க, பக்கா condition Swift Dzire single owner. Already ஒன்னு போட்டேன், கொடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சி ரெண்டுமே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஒரு நாள் ஒரு வீடியோ பிடிச்சி ரெண்டுமே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு வண்டி இன்னைக்கு வீடியோ பிடிச்சி ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. தர பொருளை தரமா தரோம். என்னை நம்பி எடுக்கிறீங்க, எடுக்கிறவங்க கண்டிப்பா நன்றி. என்னை கமெண்ட் பண்ணி என்ன ம- எவ்வளவு வார்த்தைகள் சொல்லி என்ன கமெண்ட் பண்றாங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் சொன்னவங்களாம் என்னோட ரொம்ப நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா என்னை நம்பி நீங்க கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்றதும் ஒரு பெரிய விஷயம் தாங்க. எவ்வளவோ கடைங்க இருக்கு, நான் பாக்குறேன், எனக்கு வர மாதிரி கமெண்ட் வரல. காரணம் என்னன்னா, நான் தர பொருள் தரமா கொடுக்குறோம். இது வரைக்கும் மிஸ்டேக் இல்லாம குத்துனுக்கோம். கொடுக்கறனால தான் எனக்கு நீங்க அவ்வளவுதான் கமெண்ட் பண்றீங்க, அவ்வளவுதான் கொடுக்குறோம். நம்ம சுத்தமா இருக்கிற வண்டி மட்டும் தரங்க, சுத்தம் எல்லாம் தர மாட்டீங்க. என் மனசுக்கே பிடிக்காது. நல்லா இல்ல வண்டி வேணாம். உங்களை கொடுத்து ஏமாத்தி உங்களுக்கு கொடுத்து நான் அதை காசு ஒரு நாள் நீடிக்கும், நாளைக்கு நீடிக்காது. இன்னைக்கு நல்லா இருக்கும் சந்தோஷமா, நாளைக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி வண்டியை நான் எடுக்க மாட்டேன், அந்த மாதிரி வண்டியும் கொடுக்க மாட்டேன். எனக்கு அதிக லாபம் வேணாலும் கம்மியா இருந்தாலும் நல்ல பொருள் கொடுப்பேன். கமிஷன் கச்சாலே போதும்னு நான் தள்ளிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு முக்கியம் என் சப்ஸ்கிரைபர், என்னை கமெண்ட் பண்றவங்க, என் குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவங்க எனக்கு முக்கியம். அவங்களுக்காக நான் பெஸ்ட்டா இறங்கி செய்வேன். செஞ்சுனே வராங்க. இன்னும் இந்த மாசம்லாம் கமெண்ட் பண்ணினே வராங்கன்னு எனக்கு என்ன சொல்ல மைண்ட்லேயே ஒரு இதாயிடுச்சு. இப்படி இருந்தாலும் கொடுக்கணும், நல்ல பொருள்லாம் கொடுக்கணும், நல்லா இல்லைன்னா அனுப்பிச்சிடணும். இன்னைக்கு மூணு வண்டி வந்துச்சுங்க என்கிட்ட, நல்லா இல்லாத வண்டி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டேன் நான். ஏ அது நிக்க வைக்கணும், நிக்க வச்சிருக்கலாம். நான் நிக்க வைக்க மாட்டேன். அது வேற இடத்துல போய் சேல்ஸ்ன்னு போட்டுருவாங்க. அது நம்மளுக்கு வேணாம். ஏமாத்தி வியாபாரம் போறது இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்காது. எப்பவுமே உண்மையா இருந்தா நம்ம எப்பவுமே ஜெயிக்கலாம், ஜெயிச்சுனே இருக்கலாம். அதனால தான் பாருங்க, இப்போ சிங்கிள் ஓனருங்க, ஒரு விஐபி வண்டி இது. அது இன்னும் ஒரு பெரிய ஆள் தான், விஐபி தான். ஆனா இது விஐபி கார்டோட வண்டி. T N zero seven B K triple one seven, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஒரே ஓனர், விடிஐ, பக்காவா ஷோரூம் கண்டிஷனு, ஸ்விஃப்ட் டிசைர். இன்னைக்கு லோ பட்ஜெட்ல ஸ்விஃப்ட் டிசைர் இல்ல, நான் தரேங்க. இன்னைக்கு ஸ்விஃப்ட் டிசைர் நீங்க எங்க தேடினாலும் ஒரு ஓனர் வண்டி இல்ல, மூணு ஓனர் நாலு ஓனர் கேட்டா மார்க்கெட்ல கிடைக்கலங்க, இதுதாங்க ரேட்டு. நாங்க நாங்க அப்படி இல்ல, எங்களை நம்புறவங்க என்னைக்குல இருந்து இன்னைக்கு இருக்கும் நல்லா கொடுத்துருக்கோம், கொடுத்துனே இருப்பேன். அடுத்தது பாருங்க, சாண்ட்ரோ எக்ஸோ போறானுங்களா, ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. எல்லாம் கண்ணில் இருக்கு. A C, power steering, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும். எக்ஸோங்க இது டாப்புக்கு டாப்பு. வண்டி சூப்பரா இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. இதுவும் நான் பேசி வாங்கி தரேன். அடுத்தது இன்னொரு சாண்ட்ரோ இருக்குங்க. வீடியோ போயின்னு இருக்கும். இதுவும் பக்கா கண்டிஷனுக்கு. இதுவும் தெளிவா இருக்கு. ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர். இதுவும் பக்கா இருக்கு. இந்த வண்டி பெட்ரோல் வண்டி. இந்த சாண்ட்ரோ பெட்ரோல். அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டீசல், டீசல் வண்டி சொல்றேன். இனோவா டீசல் சரிங்களா? அந்த இனோவா டீசல். ஓம்னி பாருங்க, ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இத்தனை வருஷமா ஒரே ஆள் வச்சிருந்த வண்டி, single owner, இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்கு. ஒரே ஓனர். நான் உங்களுக்கு கம்மியா பண்ணி தரேன். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அஞ்சு ஓனர் ஓம்னி ஒண்ணு முப்பதுன்னு வித்துறாங்க. ஏன்னா கேட்டா ஓம்னி கிடைக்க தெரியலங்கன்றாங்க. நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வண்டி தான் போடுவேன் ஓம்னி. ஆனா நல்ல வண்டி போடுவேன், டக்குன்னு குத்துருவேன் சரிங்களா? எனக்கு வருமானம் ஒண்ணுனால இருக்கிற குப்பெல்லாம் ஆறு ஓனர் அஞ்சு ஓனர் வீடியோல ஓனரை சொல்லாம நிக்க வைக்கிற ஆள் நான் கிடையாது. அது வேற இடம், அது வேற மாதிரி இருக்கும். நாங்கள்ட்ட குவாலிட்டி, அது பிஸ்மில்லா காசுனா அந்த குவாலிட்டி எப்பவுமே கொடுத்துன்னு இருப்போம். ஒரே ஓனர், பக்கா கண்டிஷனுங்க, single owner. எஃப்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருக்கு. எஃப்சி இருபத்தி ஏழு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டி. வாங்க, நேரில் வாங்க. ஒன்னு நாற்பத்தஞ்சுக்கு முடிச்சு தரேங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சு தரேன். ஒண்ணுமே இல்லைங்க. வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. பியூர் இதுல பாத்தீங்கன்னா பெட்ரோலும் இருக்கு, எல்பிஜில இருக்குங்க. எல்பிஜி தான் ஓடுது. வண்டி சுத்தமா இருக்கு. எல்பிஜி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கொடுக்குங்க. நூறு ரூபாய்க்கு போட்டா நாற்பது போல ரெண்டு லிட்டர். நூறு ரூபாய்க்கு போட்டா ரெண்டு லிட்டர் எல்பிஜி வந்துடும். நாற்பது கிலோமீட்டர் போகும். ஒரு என்னென்ன ஒரு சின்ன பிசினஸ் இல்ல பிஸ்கெட் வியாபாரம் எது பண்ணாலும், துணி வியாபாரம் இல்ல காய்கறி இடத்து எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்காது. இந்த வண்டி கொடுத்தா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் இதுல கிடைக்கும். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தா கமிஷன் மட்டும் தான் எனக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். பரவாயில்ல, என்ன நம்பி வரவங்க நான் முச்சு தரேன். single owner. நேரில் வந்து பாருங்க, வண்டி டாப்பா இருக்கும். அடுத்து பாருங்க, மான்சா இருக்கு. மான்சா சூப்பரா இருக்குங்க. இது நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த ஷாப் வீடியோ போட்டதுல போன வாரம் போட்ட வண்டியில மூணு வண்டி தான் இருக்கு. மொத்தம் பதினஞ்சு வண்டி போட்டேன். மூணு வண்டி இருக்கு, பன்னெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு காலைல இருக்கும் பன்னெண்டாவது வண்டி கொடுத்துட்டேன். கரெக்டா டேட்டு அந்த டைம் அந்த என்ன எத்தனை வண்டி கொடுத்தோன்னு கரெக்டா இருக்கும். சும்மா காட்டி ஒரு வண்டியை கொடுத்துட்டு முப்பது வண்டி கொடுத்தனால நம்ம சொல்லவும் மாட்டோம், அது மாதிரி போடவும் மாட்டோம். இருக்கிற உண்மையை மட்டும் சொல்லிட்டு நம்ம உண்மையா இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு நல்லா வியாபாரம் ஆகும். இது பக்காவா இருக்க வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனர், ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். அடுத்தது பாருங்க, ஜைலோ ஒன்று இருக்குங்க நம்மள்ட்ட. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனர், லேட்டஸ்ட் டைப் பண்ணது. நாலு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். சுத்தமா இருக்கு இன்ஜின், எல்லா வண்டியும் இன்ஜினோட காமிச்சிடறேன். அடுத்தது பொலேரோ இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. வீடியோ போட்டுருப்பேன் சென்னைக்கு போய் நானு. செம்மையா இருக்குங்க. ரெண்டாயிரம் ரூபாய் டீசலுக்கு இங்க இருந்து சென்னைக்கு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் போயிருந்துச்சு. முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் போச்சு. நீங்களே கணக்கு போட்டு பாத்துங்க. டிஏ இன்ஜின் ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இது அஞ்சு லட்சத்தை உடச்சு நான் வாங்கி தரேன். இப்போ ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு இன்ஜினை காட்டுறேன், ரேட்டை சொல்றேன், டீட்டெயிலும் சொல்றேன், எல்லாம் பாத்துங்க. வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா. கொடுத்தா நல்லா போற கொடுப்பாங்க, எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். வண்டி பக்கா கண்டிஷனு, ஆயில் சர்வீஸும் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய ஆள்கிட்ட இந்த வண்டி தான். நம்மளை நம்பி விட்டுருக்காங்க. விட்டவங்களுக்கு நம்ம கரெக்டா வித்து கொடுப்போம். இப்ப நான் ஒரு லட்ச ரூபாய் வண்டியை நல்லா டாப்பா கொடுப்பேங்க. அப்படி விட்டோமா இந்த இனோவா எப்படி கொடுப்பேன்னு உங்களுக்கே தெரியும். இந்த காமிக்கிற வாங்க, பக்கா கண்டிஷன். ரேடியேட்டர் பாருங்க. பா ரேஸ் பண்ணு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். ஏசி போடுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, இல்லைன்னா கொடுக்க கூடாது. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். ஆ ரேஸ் பண்ணுப்பா. அதை கை வைக்கிறேன் பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க, தரமா இருக்கும். ரேஸ் பண்ணுப்பா.
பக்காவா இருக்கும். ஸ்டிக்கான காமிப்பா, அரேஞ்ச் பண்ணுப்பா. நல்லா வந்தீங்க, பக்காவா இருக்கு, பக்கா குவாலிட்டிங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாத்துங்க. பக்கா கண்டிஷனுங்க. இப்ப இன்ஜினை காமிச்சேன், இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன். டச் ஸ்கிரீன் வந்துடும், ஸ்பைனல் செட் போட்டிருக்காங்க. பக்காவா இருக்கிற வண்டி, டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. அலாய்வீலு எல்லாம் வந்துடும். இனோவா பக்காவா இருக்கு வண்டி. பாத்தீங்கன்னா அஞ்சு அலாய்வீல் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு A C power steering power window central lock back wiper. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கீ. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, ரெண்டே ஓனர் தான். எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸும் இருக்கு. எலிஃபன்ட் கிரே கலர், யானை கலர்னு சொல்லுவாங்க. இது இனோவால ஃபேமஸான கலர் தான். நல்ல பொருள். கஸ்டமர் சொன்னதெல்லாம் விட்டுருங்க, நான் உங்களுக்கு கம்மியா பேசி வாங்கி தரேன். இந்த வண்டி வேற நான் பாக்குறேன் வீடியோல பதினோரு லட்சம் பத்து லட்சம் அப்படிதான் போட்டிருக்காங்க. லாஸ்டா ஒரே வீடியோல தான் ஒன்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. கஸ்டமர் கூட சொன்னாரு, சார் வீடியோ அவரே எனக்கு லிங்க் அனுப்பிச்சார், பாருங்க சார் நம்ம மேல வண்டி பதினோரு லட்சம் போட்டிருக்காங்கன்னு. மத்தவங்க பேச்சு நம்மளுக்கு வேணாம், எங்க பேச்சு தான் எங்களுக்கு கரெக்டா இருக்கும். நான் சொல்றது கேளுங்க. கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், ஒன்பதை உடைச்சு தான் நான் முடிச்சு கொடுப்பேன்னு. ஒன்பது லட்சத்தை உடைக்கிறேங்க, உடைச்சு வாங்கி தரேன். அதுக்கு நான் எட்டு எழுபத்தஞ்சு இல்ல, எட்டு ஐம்பது கூட இல்லைங்க, எட்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் இல்ல எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா நீங்க எடுத்துட்டு போகலாம். இன்னைக்கு டெல்லி வண்டியே இங்க எடுத்துட்டு வந்து ஒன்பது லட்ச ரூபான்னு விற்கிறாங்க இந்த மாடல். நான் டிஎன் தமிழ்நாடு வண்டி, நல்லா பாத்துங்க, டைரக்ட் தமிழ்நாடு வண்டி அது. T N Tamil Nadu zero one B Q எழுபது தொண்ணூத்தி ஏழு வண்டி நம்பரு, ரெண்டே ஓனரு. உங்களுக்கு எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா இதை பண்ணி தரேன். வண்டி சுத்தமா இருக்கும். சுத்தம் இல்லைன்னா ஒரு லட்ச ரூபாய் வண்டி கூட நான் தர மாட்டேன். அப்படி இருக்கும்போது எட்டு லட்ச ரூபாய் வண்டி நான் எப்படி தருவேன்னு நீங்க பாத்துங்க. கஸ்டமர் சொன்னது ஒன்பதரை லட்சம், நான் பேசி வாங்கி தரேங்க. ஒன்னே கால் லட்சம் சப்ஸ்கிரைபர் வர கம்பெனி வாங்குறேன். இந்த மாதிரி வண்டி என்கிட்ட தப்பு அப்பப்போ வராது. என்னைக்குன்னா ஒன்று வரும். இதுதான் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்ன போட்டேன். அன்னைக்கு கொடுத்தது இன்னைக்கு தான் போடுறேன். சுத்தமா இருக்கிற வண்டி, தெளிவா இருக்கு. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே கம்மியான ஒரு புது வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். புது வண்டி மாரி இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க. எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது கண்டிப்பா நான் முடிச்சு தரேன், என்னால முடியும். அதுக்குள்ள என்னால முடியாதுங்க. ஏன்னா ஒன்பதரை லட்சம் ரூபாய் நிக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாத்துங்க. பக்கா கண்டிஷன் வண்டிங்க. அந்த பம்பர்ல இருந்து எல்லாமே பாருங்க, பக்காவா இருக்கு. தமிழ்நாடு வண்டிங்க, தெளிவான வண்டி. இத பாருங்க, கால் வைக்கிறதுலாம் பாருங்க, என்ன குவாலிட்டியில வச்சிருக்காங்க வண்டி. ஒரு பெரிய ஆளுதான், நல்லா இருக்கு பாருங்க. அலாயில் பாருங்க, சுத்தமா இருக்க வண்டி. டயர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே கெத்தா இருக்கும். ஒரிஜினல் பாடி, ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. அதை நான் சொல்லிடுறேன், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, சரிங்களா? ஒரிஜினல் பாடி, ஒரிஜினாலிட்டி இருக்கிற வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல நான் சொன்ன ரேட்டுக்கு தமிழ்நாட்டுல நீங்க எங்க வேணாலும் போய் பாருங்க, எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி இனோவா கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு ரெண்டாயிரத்தி பத்துனா ஒன்பது லட்சம் போதுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்து லட்சம் போகுது, பன்னெண்டு பதினோரு லட்சம் பத்தரை லட்சம் போட்டு வித்துன்னு இருக்காங்க, சரிங்களா? நாங்க தரோங்க, என்ன நம்பர் உங்களுக்கு நான் தரேன். நேர்ல வாங்க பாருங்க, வண்டி சுத்தமா இருக்கும். டச் ஸ்கிரீன் செட்டுலாம் இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். குவாலிட்டினா அது கொடுக்கறது Bismillah Cars இருக்கணுங்க.
பேர் வாங்குற மாதிரி கொடுத்துனே வரணும் வேணுங்களா? அதே மாதிரி தான் கொடுப்போம். ரிவர்ஸ் கேமரா இருக்கு, எல்லாமே இருக்கு. வண்டி பாருங்க, நீட்டா இருக்கு. ஒரு ஜம்முன்னு வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. நீங்க அது எங்க வேணாலும் போய் பாருங்க. இந்த மாதிரி வண்டி எட்டு லட்சத்து எட்டு எட்டு இருபத்தஞ்சுக்கு யாருன்னா வீடியோ போட்டிருக்காங்களா பாருங்க. யாருமே போட மாட்டாங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. ஒரு லட்ச ரூபாய் வண்டியை தரமா கொடுக்குறாரு. இது எப்படி கொடுப்பேன்? ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு. சாவி கூட பாருங்க, உங்களுக்கு இது மாதிரி வரும். ஏன்னா லேட்டஸ்ட் மாடலுக்கு சாவி இப்படிதான் வரும். வண்டி தெளிவா இருக்கு. G four Innova two point five G four வண்டி பாருங்க. லுக்குனா லுக்கு, அது சூப்பரா இருக்கும். நேர்ல வாங்க, கண்டிப்பா நான் பண்ணி தரேன். என்ன நம்பி வரவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே இருக்கு வண்டியில. வண்டி செம லுக்கு. ஒரு ஷோரூம்ல போய் புது வண்டி பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். இன்னைக்கு நாற்பது லட்ச ரூபாங்க ஒரு இனோவா எடுக்கணும்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் ஆகுது. நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் கொடுத்து எடுக்கிறத இது மாதிரி தாராளமா எடுத்துன்னு போயிடலாம். உங்களுக்கு பத்து லட்சத்துக்கு உடைச்சுதா, ஒன்பது லட்சத்தை உடைச்சுதா, எல்லாமே நான் எல்லாமே பேசி வாங்கி தரேன். பக்காவா இருக்கு. இந்த டேஞ்சர்லாம் வந்து ஷோரூம்ல கொடுத்ததுங்க. வண்டி புதுசா ஐட்டம் என்ன எடுக்கிறாங்க பாருங்க, அந்த டேஞ்சரோட இருக்கு. லேட்டஸ்ட் டேஞ்சர் வேற மாதிரி வரும். இப்போ இது ஷோரூம்ல கொடுத்த டேஞ்சரோட வண்டி நிக்குதுன்னா அந்த குவாலிட்டி புரியுதுங்களா? ஹெட்லைட்டும் கம்பெனில இருந்து வாங்கிட்டோம், இந்த ஹெட்லைட்டோட வண்டி நிக்குது. ஒரு தரமான வண்டி, தரத்தை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல வண்டி, ஒரு பெரிய வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம். நீட்டா இருக்குங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பாங்க. மூணு ஓனர் போட்டிருக்காங்க. பத்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபான்னு பன்னெண்டு மாடல் கிடைக்காதுன்னு நான் தரேங்க உங்களுக்கு. பக்காவா இருக்கிற வண்டி எட்டே கால் லட்சம். நேர்ல வாங்க, பக்காவா இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷனு. இந்த வண்டிக்கு எனக்கு கமிஷன் மட்டும் தாங்க, டைரக்ட் கஸ்டமர். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். அலாயில இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. வண்டி செம்ம லுக்குங்க. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க உடைய மாட்டீங்க. அவ்வளவு டாப்பா இருக்கிற வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கும். அதை பாருங்க, மே சீட்டுக்கு கரெக்டா அந்த ஃப்ளோர் மேட்டு கூட போட்டுருக்காங்க பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அடுத்த வண்டி காமிக்கிறேன். Bismillah cars நம்பி வரீங்களா? நேர்ல வந்துருங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைரு, ஒரே ஓனருங்க. வண்டி தெளிவா இருக்கும், பக்காவா இருக்கு. ஆயில் நல்லா இருக்குங்க. வண்டி சுத்தமா இருக்கு. ஆயில் போக அடிக்காத, அடிக்கிற வண்டி என்னைக்குமே தர மாட்டேங்க. பக்காவா இருக்கும். பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். குவாட்ராஜெட் டீசல் இருபத்தி மூணு மைலேஜ் கொடுக்குங்க. A C, power steering, power window, central lock, A B S brake எல்லாமே வந்துடும். பெரிய டிக்கி வச்ச வண்டி நல்லா இருக்கு. பியூர் ஓன் போர்டு, ஒரே ஓனரு. இதை பாருங்க, இதுவும் பியூர் ஓன் போர்டுங்க. இனோவாவும் பியூர் ஓன் போர்டு, பக்காவா இருக்கு. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா. ஆ ரேஸ் பண்ணு. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி நம்ம தர மாட்டோம். இந்த வரல உள்ள விட்டு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா.
ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி ஆபீஸ்ல கொடுக்க மாட்டேன். எவ்வளவு இன்ஜின் பாருங்க, ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குன்னு. தர பொருளை தரமா கொடுப்போம். சுத்தமா நாய்ஸ் இருக்காது இன்ஜின்ல. ரேஸ் பண்ணுவா. ரேடியேட்டர் பாத்துருங்க. இந்த சத்தம் வரத்து, இந்த கட கட கடன்னு சத்தம் வரத்து, கிச்சு கிச்சுன்னு சத்தம் வரத்து, இன்ஜின்ல கட கட கடன்னு வரத்துலாம் நம்மகிட்ட வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரி வண்டி வேலைக்கே ஆகாது, கொடுக்க மாட்டேன். நல்ல பொருள் மட்டும் கொடுப்பேங்க. பாருங்க, பக்கா கண்டிஷனு, single owner, ஒரே ஓனர், சூப்பரா இருக்க வண்டி. Own board V D I, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். கிலோமீட்டர் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி நீட்டா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் நீங்க போடுறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை வீடியோ அப்லோடு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வண்டி நிக்காது, வித்துரும். யாரு இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டு கிளம்பிடுங்க. Fancy number triple one seven, fancy V I P வண்டி. விஐபி தான் கார்டு. கார்டு உங்களுக்கு நேரில் வாங்க காட்டுறேன். ஒரு சுத்தமான வண்டி, எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் டீசல் வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறேன். இதோட பிரைஸ் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட் வந்து நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல தாங்க போகுது. நாலு லட்சம் ரூபாய் கீழே இல்ல. நீங்க சுத்தி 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 பாருங்க, வீடியோலே பாருங்க. தரம் பொய் சொல்றது வேற. அஞ்சு ஓனர் இருக்கும், ஒரே ஓனர்னு சொல்லுவாங்க. ஐயோ நான் புக்கை பார்க்கலன்னுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் இங்க இடம் இல்ல. பக்காவா இருக்கிற வண்டி, single owner. நான் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரேங்க. அவர் மூணு தொண்ணூறுல நின்னாரு. மூணு தொண்ணூறு இல்ல, மூணு அறுபது இல்லைங்க, மூன்றைய உடைச்சு மூணு நாற்பத்தஞ்சு, மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். single owner, ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க. நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. எவ்வளவு நீட்டா பக்காவா இருக்கு பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைர் பக்கா கண்டிஷனு. இன்னைக்கெல்லாம் ஸ்விஃப்ட் டிசைர் வந்தா ஒரே சோலோட் ஆகுது. இதே மாதிரி ஒண்ணு போட்டேன், பன்னெண்டு லாஸ்ட். போட்ட உடனே மூணு தொண்ணூறு வீடியோ போட்டிருந்தேங்க. போட்ட உடனே வண்டி பறந்துச்சு. தர பொருளை தரமா கொடுக்குறோம், ஓடினே இருக்கும். செட் எல்லாம் பாருங்க, இதுல கம்பெனி செட்டே வந்துடும். செம்ம லுக்கா இருக்கும். இதெல்லாம் வந்து ஷோரூம்லேயே வர செட்டுங்க. அது பக்காவா இருக்கு பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. டேஷ் போர்ட்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கிற வண்டி. மிஸ் பண்ணுங்க, திருப்பணும் இந்த மாதிரி வண்டி வருமானு நீங்க கேட்டிருப்பீங்க. என்கிட்ட வண்டி வராது. நல்ல வண்டி வந்திருக்குது. அது ஒரே ஓனர் கிடைக்கிறது கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்க மார்க்கெட் அப்படி இருக்குங்க, கிடைக்கவே கிடைக்காது. எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. நான் அதுவும் ரேட்டை மூன்றரை லட்சத்துக்கு உள்ள ஸ்விஃப்ட் டிசைர் எங்க இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. தெளிவான வண்டி. அதை பாருங்க. பெட்ரோல் வண்டி இல்லைங்க, டீசல் வண்டி. பெட்ரோல் வண்டி கச்சிடும். பெட்ரோல் வண்டி எதுக்குங்க? பதினாறு தான் கொடுக்கும், பதினாறு பதினேழு கொடுக்கும். டீசல் வண்டி இருபத்தி மூணு கொடுக்கும். குவாட்ரா ஜெட்டு டீசல் தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. நல்லா இருக்கு பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. கீ கூட பாருங்க, ரிமோட் கீ தான் வந்துடும். அடுத்தது பின்னாடி எங்க காமிச்சிடறேன். தர பொருளை தரமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசுல பெஸ்டா இருக்கணும், குவாலிட்டியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், ஓனர் கம்மியா இருக்கணும். இதெல்லாம் இருக்கு. இன்ஜின்ல ஆயில் அடிக்கக்கூடாது. இவ்வளவு இருக்குங்க. இவ்வளவு நாங்க கரெக்டா கொடுத்துருக்கோம். சுத்தமான வண்டி, தெளிவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபேன்சி நம்பரும் இருக்கு, அதே நமக்கு நல்லா இருக்கு. வண்டியும் செம லுக்கு, மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. டிக்கிக்குள்ள பாருங்க, ஒரிஜினாலிட்டி. எப்பவுமே ஒண்ணு சொல்ற பாருங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கணும். சும்மா அங்கங்க டிங்கர் வேலை செஞ்சீங்கன்னா அங்கங்க சொட்டை இருந்தீங்கன்னு அப்படியே நான் சொல்றது எல்லாமே கேவலமா இருக்கிற வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க? எடைக்கு போட சொல்லுங்க. அந்த மாதிரி வண்டி விளம்பரமே போடாதீங்க. நீங்க நேரில் போய் பார்த்தாலும் எடைக்கு போட்டோம், நல்ல பொருள் மட்டும் போட்டோம். ஏன்னா ஜனங்க பணம் என்ன சும்மா அவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் காசு. எல்லாருக்குமே பணம்ன்றது ரொம்ப கஷ்டம் தான், கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? அதனால உஷாராடுங்க, ஏமாந்து மட்டும் எங்கேயுமே எடுத்துடாதீங்க. நல்லா தெளிவா பாருங்க வண்டிங்களை. இந்த டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கு. வண்டிங்களை தெளிவா பார்த்து என்னை பார்த்து கத்துக்குங்க. என்கிட்ட எடுக்கலனாலும் எங்களால எடுத்துங்க. வீடியோ எப்படி காமிக்கிறேன், இன்ஜின் எப்படி காமிக்கிறேன், வண்டி எப்படி காமிக்கிறேன்னு பார்த்து கத்துக்குங்க. கத்துக்குன்னு வண்டி எடுங்க. வண்டி பாருங்க, இதுவும் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயில் சுத்தமா நல்லா இருக்கு. சாண்ட்ரா, ஹுண்டாய் சாண்ட்ரா எக்ஸோங்க, டாப் மாடலு. இன்ஜினை காமிச்சிடுறேன். அடுத்தது டீசல் பாத்துக்கலாம். வண்டி தெளிவா இருக்குங்க. இந்த ரேடியேட்டர் பாருங்க, பக்காவா ரேஸ் பண்ணுப்பா.
ரேடியேட்டர் சர்பேஷன்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்குங்க. இந்த இன்ஜினை காமிக்கிற, ரேஸ் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அது பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன், உள்ளே விடுறோம் பாருங்க விரல. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இந்த பாருங்க, சின்ன விரல் கூட விடுறேன். ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்குங்க, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ரேடியேட்டர் பாருங்க, இவ்வளவு நேரம் ஓடியா தெளிவா இருக்கு பாருங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். டாப் மாடல் வண்டி. இப்போ டீட்டெயில் எல்லாம் காமிக்கிறேன், எல்லாம் பாத்துங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, A C power steering power window central lock remote கீயோட இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு, பேக் வைப்பரோட வந்துடும். எக்ஸோ டாப்புக்கு டாப்பு வண்டி செம்மையா இருக்கு. இந்த வண்டி எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப லக்கு. இந்த மூணு வண்டியில எல்லாமே டாப்பா இருக்குங்க. அதுல இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ள உட்காந்தா இன்ஜின் நாய்ஸே கேட்கல. நீங்க வாங்க நேரில், நான் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இன்ஜின் நாய்ஸ் கேக்குதா கேட்கலையான்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்க. ஒரு ஒரு வண்டியை நான் எவ்வளவு க- கஷ்டப்பட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்றேன் தெரியுங்களாங்க. செக் பண்ணி தாங்க நாங்க நிக்க வைக்கிறோம். என்ன நம்பி எவ்வளவு பேர் எடுக்கிறீங்க. விஷயமே தெரியாதெல்லாம், வண்டி ஓட்ட தெரியாதெல்லாம் இந்த வண்டி எடுத்து போறாங்க. டிரைவர் போட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன். அப்படி ரொம்ப எப்படி தரணும்? சுத்தமா தரணும். நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருப்பேன், சரிங்களா? எத்தனை முறை நீங்களும் நல்லா இருப்பீங்க. நான் இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறேன்னா, இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன்னா, நான் நல்ல பொருள் கொடுத்தேன். நல்ல நிறைய பேர் என்ன வாழ்த்துனாங்க, கமாண்ட்ல வாழ்த்துறாங்க, எவ்வளவு பேர் வாழ்த்துறாங்க. வாழ்த்துறவங்களாம் நன்றி. வாழ்த்துறனால தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன். நல்லா இருக்கிற நல்ல பொருள் குத்துனே வருவேன். வண்டி டாப்பா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டு இருக்கும் எஃப்சி இருக்கு. A C power steering power window central எல்லாமே இருக்குங்க. எக்ஸோ டாப் மாடல் அலாயிலோட வந்துடும். கஸ்டமர் வந்து ரொம்ப சொல்லியிருந்தாரு, சார் ரெண்டு முப்பது ரெண்டே கால் பண்ணுங்கன்னாரு. அதெல்லாம் வேணாங்க. நான் ரெண்டு உடச்சி ஒன்னு தொண்ணூத்தஞ்சுல ஒன்னு தொண்ணூறு வரைக்கும் இது பண்ணிட்டேன். ஏன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இதை வண்டி வந்து சாதா சாண்ட்ரோட இந்த சாண்ட்ரோ வந்து நம்ம இருக்கட்டும் போது எப்படி பார்த்தாலும் ஒன்றரை லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டி எடுக்கணும், சரிங்களா? ரெண்டே ஓனர் வண்டி தெளிவா இருக்கு. ஒன்னு தொண்ணூறு வரைக்கும் எப்படியாவது வாங்கி தரேன். வண்டி பக்கா இருக்கு. இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. நம்பர் ஒன் நல்ல பொருள் எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்துக்குள்ள ஏசி ஒர்க்கிங், வண்டி நீட்டு, எல்லாமே தெளிவா இருக்கணுங்க. நேர்ல வந்து பாருங்க. நான் சொல்ற மாதிரி அந்த வண்டி இருக்கும். வண்டி இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன். இதோட டிஸ்பிளே எல்லாம் வேற மாதிரி வரும். மீட்டரு அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர், அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. இது டிஜிட்டல் வரும். அறுபத்தி ஏழா அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது பாருங்க. இதுக்கு இப்படி கை வைக்கிற மாதிரி எல்லாம் வந்துரும். இப்படி கை வைக்கிற மாதிரி இது குரோம் போட்டு நாலு பரண்டு வந்துரும். வண்டி தெளிவா இருக்கு, நீட்டா இருக்குங்க. வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, நல்லா இருக்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க. டாப்ல இருந்து, அவுட்ல இருந்து, இன்டீரியர்ல இருந்து, டிக்கில இருந்து, பேக் சைட்ல இருந்து, இன்ஜின்ல இருந்து, இந்த ரப்பர் பீடிங்ல இருந்து எல்லாமே இருக்கணுங்க. சும்மா சொல்றோம்னா சும்மா இல்ல, எல்லாமே தெளிவா இருக்கணும். வார்த்தை சொல்ற மாதிரி வண்டி இருக்கணும். அதை பாருங்க, ஒரிஜினாலிட்டி எல்லாமே கிளீனா இருக்கும். டாப்பை பாத்துங்க, பக்காவா இருக்குங்க. எல்லாமே நீட்டா இருக்கும். வண்டி தெளிவா இருக்கும். லாக் ஆயிடுச்சு, லாக் ஓபன் பண்ணுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. இப்ப பேசினே இருக்க வண்டி லாக் ஆயிடுச்சு. சுத்தமா இருக்கிற வண்டி உள்ள பாருங்க, நீட்டா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. பின்னாடி ஸ்பீக்கர்லாம் வந்துரும். நல்லா இருக்கு. வாங்க, என்ன நம்பி வாங்க. ஒண்ணு தொண்ணூறு வரைக்கும் பேசி வாங்கி தரேன். நல்லா இருக்கிற வண்டி. எக்ஸோ சீக்கிரம் சொல்லிட்டாயிரும். ஏன்னா எக்ஸோலாம் நிறைய வரது இல்லைங்க. நூத்துல ஒரு வண்டி வருது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. மேல ஸ்பாய்லரோட கரெக்டா இருக்கு. எல்லாமே நீட்டா இருக்கு. நேர்ல வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. இதை பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. இதுவும் ஆயில் சரியா நல்லா இருக்கு. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி தான். எல்லாமே நல்லா இருக்கிற வண்டி தான் வரும். சுத்தமா இதை பாருங்க, கிட்ட வந்தும்பா. பக்கா கண்டிஷனுக்கு. ரேடியேட்டர் பாருங்க, நானே ரேஸ் பண்றேன். தெளிவான வண்டிங்க. ரேடியேட்டர் சஸ்பென்ஷன் பாருங்க, சுத்தமா இருக்கு. ஒரு பக்காவா இருக்கு. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஆஹ் ரேஸ் பண்ணுவா.
ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. தர போற தரமா கொடுப்போம். அதை பாருங்க, சுத்தமா இருக்குது. விரலே உள்ள விட்டு காமிக்கிறேன். ஆஹ் ரேஸ் பண்ண பாரு பாருங்க, விரல் உள்ள இருக்கு பாருங்க. பக்கா கண்டிஷனுங்க. ஆயில் அடிக்காது, வண்டி கிளீனா இருக்கு. ஒரு நீட்டான வண்டி, சுத்தமா இருக்குங்க வண்டி. சூப்பர் கலருங்க, இங்கி ப்ளூ கலர். வண்டி தெளிவா இருக்கு. சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. ரிமோட் கீ சாவியோட A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துரும். ரெண்டாயிரத்தி எட்டு லாஸ்ட், இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கேப்ஸ் இருக்கு. ரெண்டே ஓனர், பக்கா கண்டிஷனுங்க. சூப்பரா இருக்கிற வண்டி. ஒரு தெளிவான ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது ரெண்டு பத்து கேட்டிருந்தாரு. நேர்ல வாங்க, ஒன்னு எண்பதுக்கு இது முடிச்சு தரேன். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த சாண்ட்ரோ முடிச்சு தரேன். இதுவும் பக்காவா இருக்கும். ஏசிலாம் செம கூலிங்க. ரெண்டுமே ஒரே நாய்ஸ் தான். இன்ஜின் இதுவும் உட்காந்து ஏசி போட்டு வண்டி ஓட்டினா இன்ஜின் நாய்ஸே கேட்காது. ரெண்டு வண்டியில நாலு டயர், புது டயர், புது டயரோட வண்டி தெளிவா இருக்கிற வண்டி, தரமா கொடுக்குறோம். நல்ல பொருள். ரெண்டுமே பெட்ரோல் வண்டிங்க தான். இப்போ இன்ஜினை காமிச்சிட்டேன், இப்போ இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. இருக்கும். என்ன சொல்றது, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க வண்டிங்க. எங்கள்கிட்ட மட்டும் வண்டி எப்பவுமே நீட்டா இருக்கும். தெளிவா இருக்கிற வண்டிங்க தான் கொடுப்போம். தெளிவுலாம் கொடுக்க மாட்டேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சென்ட்ரல் கூட இருக்கு. மேல ஸ்பாய்லர் பாருங்க. இதுல ஒயிட் கலர்ல போட்டு நல்லா இருக்கு. அந்த ப்ளூ கோஸ் ஒயிட் நல்லா இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்டுங்க. அதுக்கே ஏசி ஒர்க்கிங், நாலு டயர் புதுசு, எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி, தெளிவா இருக்கிற வண்டி. இந்த இன்டீரியர் காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. சுத்தமா இருக்குங்க. பக்கா கண்டிஷனுக்கு பாருங்க. இன்டீரியர் பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டியில இருக்கு. செட்டுல நல்லா ஒர்க்கிங் தான். வண்டி நீட்டா இருக்கு, பக்கா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. இந்த பாருங்க, ரப்பர் பிடிங்க பிச்சு கையில எடுத்துட்டேன். இப்ப பாத்துக்கலாம் நல்லா இருக்கா இல்லையான்னு. தெளிவா இருக்குங்க. ஆஹ் அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங் பாருங்க. பொறுமையா தான் காமிப்பேன். என் வீடியோ பெருசா தான் இருக்கும். அதுக்கே என்கிட்ட நிக்கலீங்களேங்க. வியாபாரம் ஆயினே இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேன். என்ன தேடி எவ்வளவு தூரத்துல வராங்க, வந்து சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க பாருங்க. அது போதுங்க. பணம் என்னைக்கு இப்ப எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு. ஆனா நம்மள நம்பி சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க பாருங்க. அதுதாங்க நாங்க கொடுக்குறது. கரெக்டா இருக்கும். கரெக்டா குத்துன்னு இருக்கோம். இப்ப அடுத்தது ஓம்னி காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. இது பாருங்க, மாருதி ஓம்னி, ஒரே ஓனர். அஞ்சு ஓனர் இல்லைங்க, ஒரு ஓனர் சரிங்களா. பக்கா கண்டிஷன் வண்டி. சிக்ஸ் ஃபைவ் டபுள் ஜீரோ நம்பரும் நல்லா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. பாடி எல்லாம் ஒரிஜினல். இவ்வளவு வருஷமா ஒரே ஆலோசனைக்காரு. நல்லா பாடி நல்லா வச்சுருக்காருங்க. சூப்பரா இருக்கு. நான் ஒண்ணு நாற்பத்தஞ்சு பண்ணேன். ஒண்ணு நாற்பத்தஞ்சு வந்து அதுக்கு என் கமிஷன் ரெண்டாயிரம் ரூபாய். இதுதாங்க எனக்கு வியாபாரம். இந்த வண்டியில எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். நேர்ல வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துங்க. வண்டி சுத்தமா இருக்கு, இன்ஜின் பக்கா இருக்கு. அது இல்லாம எல்பிஜிலே ஓடுது. எல்பிஜியே நல்லா இருக்கு, ஒர்க்கிங் ஆகுது. தெளிவா இருக்கிற வண்டி. நீங்க லோ பட்ஜெட்ல நல்ல வண்டி கொடுக்குற. ஒரே ஓனர், மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு. ஏன்னா இது கீழே இருக்கு இன்ஜின், இது காட்டினாலும் தெரியாது. நேர்ல வாங்க, சுத்தமா இருக்கும் இன்ஜின், பக்கா கண்டிஷன் இருக்கும். கொஞ்சம் உள்ள காமிக்கிறேன், வெளியே காட்டுறேன் பாத்துங்க. ஒரு தெளிவான வண்டிங்க மாருதி ஓம்னி. எடுத்துட்டு போங்க. ஐநூறு கிலோமீட்டர்ல கூட இந்த வண்டி என்கிட்ட வாங்க. வண்டி இங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அங்க போய் ஆஃப் பண்ணலாம். அவ்வளவு தெளிவா இருக்கு. நாங்க செக் பண்ணிட்டோம். இன்ஜின் செம்மையா இருக்குங்காரு. single owner, ஒரே ஓனர் தான். எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, தெளிவா இருக்கு பாருங்க. நீட்டா இருக்கு. சீட் எல்லாம் பாருங்க, நல்லா வச்சிருக்காங்க. ப்ளூ கலர் வண்டி, ப்ளூ கலர் ஷீட் பரவாயில்ல, நல்லா வச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நல்லா இருக்குது. உள்ள சீட்டை பாருங்க, நல்லா சோஃபால உட்காந்து போற மாதிரி இருக்குங்க. ஓன்னா சீட் வச்சுக்கலாம், இல்ல எடுத்து வீட்டுல வச்சுட்டு லக்கேஜா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பக்கமா உட்காரத்துக்கு ஆளுக்கு வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. டேங்க் பாருங்க, எவ்வளவு பெரிய டேங்க் பாருங்க. பெரிய டேங்க். வண்டி நீட்டா இருக்கு. ஒன்னு நாற்பத்தஞ்சு வருங்க. ஃபைனல் ரேட்டு ஒன்னு நாற்பத்தஞ்சு தான். இது நெகோசியபிள் இல்ல. காரணம் என்னன்னா இந்த ஒன்னு நாற்பத்தஞ்சு நாங்க வித்தா ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு கமிஷன். அவ்வளவுதாங்க இந்த வண்டியில. இந்த வண்டி தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. ஒரு லோ பட்ஜெட், சிங்கிள் ஓனர்ல கிடைக்காது. அஞ்சு ஓனர் விக்குது இன்னைக்கு. உங்களுக்கே தெரியும் மார்க்கெட், ஓம்னி மார்க்கெட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அஞ்சு ஓனரும் விக்குது. நம்ம ஒரு ஓனர் கொடுக்குறோம். டிங்கர் வேலை இல்ல, எதுவுமே இல்ல. ஒரிஜினாலிட்டி பாருங்க. இந்த பாருங்க, காவா பாருங்க.
தெரியுதுங்களா? அப்படியே வாங்க அந்த பக்கம் போலாம். இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்கு வண்டி. பேர் சொல்ற மாதிரி வண்டி இருக்கணுங்க. நம்ம கொடுத்தா நல்லதா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. ஒரே ஓனர் டேங்க் பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த வண்டி வேற ஆள்கிட்ட இருந்தா ஒன்னே முக்கா கண்ணு மூடினே விற்பாங்க. ஓப்பனா சொல்றேன், சிங்கிள் ஓனர் நீ எங்க கேட்டாலும் கிடைக்காது. ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வித்துருவாங்க. எனக்கு வேணாம், எனக்கு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சா போதும். அந்த ஒரிஜினல் பஞ்சிங் பாருங்க, எல்லாமே இருக்கு. என்ன நம்பி நிறைய பேர் இருக்கீங்க. அதுல லோ பட்ஜெட் எடுக்கிறவங்களுக்கு வருமானம் கம்மியா தான் இருக்கும். அது இது பண்ணி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. எடுக்கிறவங்க நல்லா வச்சுக்கிட்டோம், அது போதும் எனக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன், மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு, நேர்ல வாங்க. மாந்தாங்க ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ரெண்டு மணி ஷடான் டைப்ல ஒரே வண்டி தான் இருக்கு. அஞ்சு ஆறு வண்டி வச்சிருந்தேன் டீசல் வண்டிங்க, எல்லாமே போயிடுச்சு. இது ஒண்ணு இருக்கு பைசு, புதுசு டிசைர் வந்திருக்கு. இது ரெண்டு தாங்க ஷடான் டைப்ல இருக்குது. சுத்தமான வண்டி, ஆயில் அடிக்காது, இன்ஜின் தெளிவா இருக்கும். குவாட்ராஜெட் ஷிஃப்ட் இன்ஜின் தான். இந்த கை வைக்கிறத பாருங்க, ரேஸ் பண்ணுப்பா, ஆயில் அடிக்காதுங்க, தெளிவா இருக்குங்களா? அதை வேற உள்ள வர்றேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா, ஆயில் அடிக்காத வண்டி நீட்டாக ரேட் முடியாதுப்பா. ஆ ரேஸ் பண்ணுப்பா, சுத்தமான வண்டி, நாலு டயர் புது டயரு, வண்டி தெளிவா இருக்குங்க, இன்ஜின் தெளிவா இருக்குங்க, வண்டி நீட்டா இருக்குங்க. குவாட்ராஜெட் மான்சா இன்னைக்கு விஸ்டாவே போதுங்க உங்களுக்கு. ரெண்டே காலுக்கு போகுது. நான் ரெண்டு முப்பதுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு sedan type A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஏசி பக்காவா இருக்கு, நாலு டயர் புதுசா இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க. நீட்டா இருக்குங்க, இதுவும் நல்லா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க, நாலு டயர் புது டயரோட பக்கா கண்டிஷன் வந்து தெரியுதுங்களா? டயர்லாம் நல்லா இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனி செட்டு தான், எல்லாமே தெளிவா இருக்கு. தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கிறது பாருங்க. டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க, ஒரிஜினாலிட்டி இருக்கு, வண்டி தெளிவா இருக்கும். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். பெரிய டிக்கி வச்ச வண்டி தான், நல்லா இருக்கும். டாடா மான்சா ஒயிட் கலர், பேல் ஒயிட், சரியா இருக்கு வண்டி, சுத்தமா இருக்குங்க, வண்டி தெளிவா இருக்கு. நேரில் வந்து பாருங்க, இது நல்லா இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து கொடுக்குறேங்க. ஒரு சுத்தமா இருக்கிற வண்டிங்க, நல்லா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, டாப் கூட கிளீனா இருக்கும், எல்லாமே சுத்தமா இருக்கு. டயர் பாருங்க, தரமா கொடுப்போம், நல்லா இருக்கு. நேரில் வந்து பாருங்க. ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டே ஓனருங்க. நியூ டைப் ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டி, வண்டி தெளிவா இருக்கும், ஆயிரம் நல்லா இருக்கும், வண்டியில சுத்தமா இருக்கு. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். தெளிவா இருந்தா மட்டும் தாங்க எல்லா வண்டியும் நிக்க வைப்போம், எல்லாம் நிக்க வைக்க மாட்டோம். இதை பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுமா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. ரேஸ் பண்ணுமா, பாருங்க, சுத்தமா காமிக்கிறோம் பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. நூறு வைக்கிறேன், சுத்தமா இருக்கணுங்க, ஒரு தெளிவான வண்டி. தெரிஞ்சுங்களா? அது ரேடியேட்டர் பாருங்க, ரேடியேட்டர் சர்க்கேஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு கிளீனா இருக்க வண்டிங்க, சுத்தமா இருக்கு. நேர்ல வாங்க, வண்டி சுத்தமா இருக்குங்க. A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயிலோ நாலு லட்சத்தை உடச்சி வாங்கி தரேன். வண்டி பாடி பாருங்க, சுத்தமா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும், ஷீட் நல்லா இருக்கும், ஏசி வேற லெவலில், ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு தெளிவான வண்டி. எயிட் டபுள் நைன் செவன் வண்டி நம்பரு. நாலு லட்சத்தை உடச்சி கண்டிப்பா வாங்கி தரேன். ஒரு மூணு தொண்ணூறு இல்ல மூணு எண்பது இருக்கும், மூணு எண்பது இருக்கும் பேசி வாங்கி தரேங்க. இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. வண்டி தெளிவான வண்டிங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். தரம் நல்லா இருக்கணுங்க. டயர்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு வண்டி. மகேந்திரா ஜைலோ நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. சுத்தமா இருக்கிற வண்டி. ஒன்னு இருபத்தி ஏழு ஓடிக்குங்க, நீட்டா இருக்கு பாருங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இது பண்ணி தரேன். நல்லா நீட்டா இருக்கு. ரெண்டே ஓனர் தாங்க, அது சொல்ல மாதிரி பாருங்க, ரெண்டே ஓனர் தான், மூணு ஓனர் நாலு ஓனர் வண்டி இல்லைங்க, ரெண்டு ஓனரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு நல்லா இருக்கிற வண்டி மூணு எண்பது பண்ணி தரேன். நல்லா நீட்டா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். தலைக்கு தலைக்கு ஏசியா வந்துடும். நல்லா இருக்கு. இந்த லைட்டும் பெருசா ஒன்று வச்சிருக்காங்க. வண்டி நீட்டா இருக்கும். நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். தெளிவான வண்டி, வாங்க பேசி வாங்கி தரேன். ஒரு தெளிவா இருக்கிற வண்டி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. லோ பட்ஜெட் தான். ஒரு செவன் நைன் சீட்டுங்க. நைன் சீட்ல அது லேட்டஸ்ட் மாடலு மூணு எண்பது கிடைக்காது. நல்லா இருக்கு பாருங்க. ஒரு தெளிவா இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. Mahindra Bolero D I engine, A C, power steering, power window, central எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. அன்னைக்கு சென்னையில போய் காமிச்சேன் பாருங்க, ஹீட்ல காமிச்சேன். கொஞ்சம் பட்டுன்னா என் கை தோல் பிஞ்சிட்டு இருக்கும். அப்படியே என் மக்கள் பார்க்கணும்னு ஸ்டிக்கர் அங்கேயே காமிச்சிட்டேன். இன்னைக்கு ஷாப் வீடியோல காமிக்கணும்னு நம்ம அதுவும் காமிச்சிருவோம். ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு. ரேஸ் பண்ணுமா? ரேடியேட்டர் பாருங்க, சுத்தமா இருக்குங்க. ரேஸ் பண்ணுமா? பக்காவா இருக்கு பாருங்க. இதை கை வைக்கிறேன் பாருங்க. தெளிவான வண்டிங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும். ஆயில் அடிக்காது, போட்டா சொல்லாது. சுத்தமா இருக்கு இன்ஜினு, பக்கா வண்டி. ரேடியேட்டர் சர்க்கஸ் பாருங்க. ரேஸ் பண்ணுமா? சுத்தமா இருக்கு வண்டி, தெளிவா இருக்குங்க. டிஐ இன்ஜினு தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க வண்டி. ஒரு சுத்தமான வண்டிங்க மகேந்திரா பொலேரோ, தெளிவா இருக்கு. ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஜீரோ நைன் ஒன் நைன் ஃபேன்சி நம்பரோட வண்டி. ஆனா சுத்தமா இருக்கு. நான் போயிருந்தேன், எனக்கு தெரியும், அவ்வளவு டாப்பா போயிருந்துச்சு. வாங்க, அஞ்சு லட்சத்தை உடைச்சு நான் உங்களுக்கு வாங்கி தரேன். அஞ்சு லட்சத்தை உடைச்சு ஒரு நாலு எண்பதுல நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. செம்ம லுக்குங்க. ஆனா பாடிலாம் ஒரிஜினாலிட்டி. இன்னொன்னு சொல்ல வந்துட்டேங்க, அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸுங்க. அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷனு. வெறும் அறுபத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்க வண்டி. ஒரு பக்காவா இருக்கு. என்ன பாருங்க, பாருங்க மீட்டர் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. டிஜிட்டல் இருக்கு. சூப்பரா இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி. டெம்பரேச்சர் ஏறல, ஒண்ணுமே இல்ல, வண்டி சுத்தமா இருக்கு. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்கிற வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனர் தாங்க. வண்டி சுத்தமா இருக்கு. சுத்தமான வண்டி. பாடிலாம் கல் கல்லு மாரி இருக்குங்க. ஓங்கி குத்துனா நம்ம கை தான் வலிக்கும், சொட்டா ஆகாது வண்டி. ஒரு வண்டியில நம்ம சாஞ்சாலே சொட்டா ஆயிடுதுங்களா, இதுல ஓடியாந்து டக்குன்னு இடிச்சாலும் நம்ம உடம்பு தான் வலிக்கும் தவிர வண்டிக்கும் சொட்டாகாது. வண்டி அசால்ட்டா நிற்கும். அதுதான் இதுல இருக்கிற இது. தெளிவான வண்டி மகேந்திரா பொலேரோ, சுத்தமா இருக்கு. வாங்க, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. பேசி வாங்கி தரேன். எவ்வளவு வண்டி விற்கிறேன் பேசி பேசி நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி அவரிடம் இதை நான் பேசி வாங்கி தரேன்னா கிளீனா இருக்கு பாருங்க. ஒரு சுத்தமான வண்டி. இதை பாருங்க, காவா பாருங்க. இது மாதிரிலாம் யாருங்க வீடியோல காட்டுறாங்க? ஆயிரம் வார்த்தை பேசுறாங்க. பேசுறவங்க இந்த மாதிரி வீடியோல ஏன் காட்ட மாட்டேங்காங்க? ஏன்னா காட்ட முடியாது. ஏன்னா வண்டி குப்பை. நாங்க அப்படி இல்லை, வண்டியும் தரோம், வேலையும் தரமா கரெக்டா கொடுப்போம். வண்டி தரமா இருக்கும், அதனால நாங்க காட்டுறோம், காட்டினே இருப்போம். சரிங்களா? இதனால நிறைய பேர் பொறாம கூட போடுவாங்க, ஏன்னா இவங்க இப்படி காட்டி விற்கிறாங்க, நம்மளே இப்படி வியாபாரம். உண்மையா கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வியாபாரம் ஆகும். நல்ல பொருள் கொடுங்க, வியாபாரம் ஆகும். இவ்வளவு நேரம் உங்களுக்கு காமிச்சேங்க, சுத்தமா காமிச்சிடுவோம். இப்போ பத்து வண்டி பிடிக்கிறேன்னா அதோட இன்ஜினை காமிச்சிருவேன், எல்லாமே காமிச்சிருவேங்க. ஒரு வீடியோ பிடிச்சி முடிக்கிறது ஒரு ஷாப் வீடியோ நாலு மணி நேரம் ஆகுது. நான் நாலு மணி நேரம் நான் நெல்லி பிடிக்கிறேன். கஸ்டமர் இருந்தாலும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு பிடிக்கிறேன். மற்ற கடை மாதிரி பத்து நிமிஷத்துல புடிச்சிட்டு ஓடுற ஆள் நான் இல்லை. பொறுமையா காமிப்பேன். நல்லா இருந்தா மட்டும் வீடியோ போடுவேன், நல்லா இல்லைன்னா போட மாட்டேங்க. நல்ல வண்டி கொடுக்குறேன். என்னை கமெண்ட் பண்ணி என்னை மதித்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் பண்றீங்க. நான் நல்லா இருப்பேன். என்னை வாழ்த்துறவங்க என்னோட ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை நம்பி வந்து எடுங்க. வண்டி தெளிவா கொடுப்பேன். இந்த இனோவால இருந்து லாஸ்ட் அப்படியே சுத்தின்னு வந்தா அந்த பொலியரோ இருக்கும். எல்லா வண்டியும் நல்லா இருக்கு. அந்த ஓம்னி பாருங்க, ஒண்ணு நாற்பத்தஞ்சு தான். இந்த ஒண்ணு நாற்பத்தஞ்சுக்கு நான் அந்த வண்டியை கொடுத்தா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லாபம், அவ்வளவுதான்.
இந்த ரேட்டுக்கு தான் நான் கொடுக்குறேன். தரமா கொடுப்பேன். கமெண்ட் பண்ணுங்க, கரெக்டா கொடுக்கணும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா டீபோ ஸ்டாண்டர்ட்ல pure own board top model என்ன ரேட்டுன்னு பத்து லட்சத்துக்கு கீழே இருக்கான்னு பாருங்க. இல்ல, எங்கேயுமே இல்ல. நான் உங்களுக்கு தரேங்க. எட்டே காலுக்கு பேசி நான் கண்டிப்பா வாங்கி தரேன். என்ன நம்புறவங்க என்னை நம்பி தேடி வாங்க. தேடி வந்து எடுத்துக்கோங்க. அந்த டிசைர் கூட நாலு லட்ச ரூபாய் கீழே எங்கேயுமே இல்லை. நான் மூணு நாற்பத்தஞ்சு தான் சொல்லியிருக்கேன். வாங்க, நல்ல பொருள்லாம் நல்லதா இருக்கும், நல்லாவே கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, கமெண்ட் மறக்காம பண்ணின்னு வாங்க. மறக்காம பண்றவங்க நீங்க வந்து நெல்லு இந்த பேருன்னு சொன்னோன்னே எனக்கு கண்டுபிடிச்சிருவேன். நீங்க தான் என்ன கமெண்ட் பண்றீங்கன்னு அவங்களுக்கு இன்னும் பெஸ்டா பண்றேன். நன்றிங்க வீடியோ பாரு எல்லாருக்கும்.